Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பதிவில் நான் இன்னைக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை தான் இதில் வந்து பதிவு பண்ணியிருக்கேன். நிறைய பேத்துக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். என்னன்னா, வீட்டில் வந்து அசைவம் சாப்பிட்டு பிரம்ம முகூர்த்த பூஜையாக இருக்கட்டும், மற்ற நேரத்துலையா நேரமாக இருக்கட்டும், நாம் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யலாமா அப்படின்றது நிறைய பேத்துக்கு சந்தேகம் இருக்குது. இன்னைக்கு அதுக்கான பதிவு தான். வீட்டில் விளக்கேற்றுறது, பூஜைகள் செய்கிறது, இது போன்ற வழிபாட்டு முறைகளுக்கு சாஸ்திரங்களில் சில வழிமுறைகள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் வழிபாடுகள் தொடர்பாக நிறைய பேருக்கு நிறைய விதமான சந்தேகங்களும் கேள்விகளும் இருக்கு. அதுல அது நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய சந்தேகம்தான் அசைவம் சாப்பிட்டு நம்ம வீட்டில் விளக்கேற்றி பூஜை செய்யலாமா அப்படின்றது. அதோட விளக்கத்தை நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. பொதுவா வீட்டில் விளக்கேத்துறது அப்படிங்கிறது வேள்விக்கு நிகரான ஒரு செயல். இது வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றல்கள், தீய சக்திகளை வெளியேற்ற ஆன்மீக சக்திகளை ஈர்க்கும் தன்மை கொண்டது. அதனால எப்போதெல்லாம் நாம விளக்கு ஏத்தலாம், எந்த மாதிரியான வேலைகள்ல விளக்கு ஏத்துறத தவிர்க்கணும் அப்படின்ற குழப்பம் நிறைய பேத்துக்கு இருந்துட்டு இருக்கும். குறிப்பா அசைவம் சாப்பிட்டு கோயிலுக்கு போகலாமா கூடாதா, வீட்டில் விளக்கேத்தலாமா கூடாதா அப்படின்ற சந்தேகமும் குழப்பமும் நிறைய பேத்துக்கு இருக்கு. இன்னும் சில வீடுகள்ல அசைவம் சாப்பிடும் மற்றும் அசைவம் சமைக்கும் நாட்கள்ல வீட்டின் பூஜை அறையா பூட்டி வச்சுட்டு பண்ணுவாங்க. அன்றைய தினம் விளக்கேத்துறது கூட அவங்க வந்து செய்ய மாட்டாங்க, தவிர்த்துடுவாங்க. இது வந்து சரியான முறையா அப்படின்றதும் நிறைய பேருக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு. நம்ம ஆன்மீக சாஸ்திரத்தின்படி குடியிருக்கும் வீட்டுல எந்த காரணத்துக்காகவும் விளக்கேத்தாம இருக்கக்கூடாது. அசைவம் சாப்பிட்டா குளிச்சுட்டு விளக்கேத்தலாம். அதுக்கு மாறாக பூஜை அறைய பூட்டி வைக்கிறதும் விளக்கேத்தாமல் இருக்கிறதும் முற்றிலும் தவறானது. அசைவம் சாப்பிட்றவங்க காலையிலேயே குளிச்சுட்டு வீட்டுல விளக்கேத்தி வழிபாடு செஞ்சிருங்க. அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா மாலையில திரும்ப குளிச்சுட்டு வீட்டுல விளக்கேத்தலாம். இதனால எந்த தோஷமும் இல்லை. அசைவம் சாப்பிட்டு விளக்கேத்துறதுனால தோஷம் ஏற்படும் அப்படின்னா அந்த வீட்டுல தானே நாம சமைக்கிறோம், அப்போ மட்டும் வந்து தோஷம் வந்து நமக்கு இருக்காதா? இது மாதிரி நிறைய வந்து சந்தேகம் இருக்கு. அசைவம் சாப்பிட்ற நாட்கள்ல வீட்டுல விளக்கேத்தாம இருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. தாராளமா விளக்கேத்துங்க. அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா நேரடியாக போய் நீங்க விளக்கேத்துறத தவிர்ச்சிருங்க. இல்லை உங்களுக்கு வந்து கஷ்டமா இருக்கு அப்படின்னா நீங்க காலையிலேயே நேரத்திலேயே எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்திலேயே அந்த பூஜையை விளக்கேத்துறத முடிச்சுட்டு திரும்ப நீங்க வந்து மறுநாள் கூட நீங்க குளிச்சுட்டு திருப்பி உங்களுடைய பூஜையை வந்து கண்டினியூ பண்ணிக்கோங்க.
குளிச்சதுக்கு அப்புறமா பூஜை அறையில் இருக்கிற ருத்ராட்சம், சாலகிராமம் இது போன்ற புனிதமான பொருட்களை தொட்டு பூஜை பண்ணலாம். ஏன்னா இந்த பொருட்கள்லாம் வச்சிருக்கிறப்போ நாம் வந்து அந்த நான்வெஜ் அசைவம் சாப்பிட்டு நாம் அப்படியே போய் பூஜை பண்ண முடியாது. அது மட்டும் செய்யக்கூடாது. அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா மனம் வந்து அமைதியாகவும் தூய்மையாகவும் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி குளிச்சுட்டு போய் நாம் பூஜை பண்ணும் அப்படின்ற வந்து அந்த நடைமுறை வந்து பின்பற்றப்படுது. அதே சமயத்தில் அசைவம் சாப்பிட்ட சிறிது நேரத்திலேயே நீங்கள் போய் குளிச்சுட்டு வந்து விளக்கு ஏற்றக்கூடாது. நீங்கள் இன்னைக்கு சாப்பிட்டீங்க அப்படின்னா மறுநாள் காலையிலேயே நீங்கள் போய் குளிச்சுட்டு நீங்கள் விளக்கேற்றிக்கோங்க. சுத்தமில்லாமல் ஒருபோதும் நாம் விளக்கு ஏற்றவே கூடாது. அதே போல் வீட்டில் அசைவ உணவு சமைச்சு வச்சுட்டு அந்த வாசனையை வீட்டில் இருக்கும்போது வீட்டில் விளக்கேற்றுறதுனால தெய்வ நிந்தனை, பிரம்மஹத்தி தோஷம் உள்ளிட்ட தோஷங்களுக்கு ஆளாக வேண்டியது இருக்கும். அதோட அசைவம் சாப்பிடும் சமயத்துல ருத்ராட்சம் போன்ற தெய்வீக சின்னங்களை அணிந்திருப்பதும் பெரும் பாவம். அதனால புனிதத்தன்மை மற்றும் தெய்வீக தன்மையை அவமதிக்கிறதுக்கு அது வந்து சமம். நீங்க வந்து அசைவம் சாப்பிடும்போது இந்த மாதிரி ருத்ராட்சம் போட்டிருக்கிறது இது எல்லாத்தையும் நீங்கள் அப்போ வந்து கொஞ்சம் கலட்டி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா மறுநாள் நல்லா நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு நீங்கள் வந்து திருப்பி உங்களுடைய அந்த மாலையை அணிஞ்சுக்கோங்க. வீட்டில் வழக்கம் போல் பூஜையை செஞ்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.